மமுக ஒன்றிய செயலாளர் அவர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் நிர்வாகிகள் அவர்களே, சௌராஷ்டிர நிர்வாகத்தினுடைய தான் இந்த சட்ட உரிமை சங்கத்தினுடைய முதல் நோக்கம். அதன் அடிப்படையில் எங்கள் தலைமையுடைய ஆணைக்கிணங்க இந்த ஆணைவடபாதி அம்மையப்பன் ஆணை கிராமத்தில் இந்த சமத்துவ பொங்கலை நாங்கள் இப்பொழுது உங்கள் சார்பாக நாங்கள் துவக்கி வைக்கிறோம். இதற்கு வந்த அனைவருக்கும் சட்ட உரிமை நீதி பாதுகாப்பு சங்கம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஆ, ரைட்டு, வேலை
எரியுது. போங்க, அந்த எரியட்டும். ஆமா, மனுஷனுக்கு ரோகம் பெருசா.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.